அந்த காலத்துல பிரபலமான நடிகைகளுள் ஒருத்தங்களாக வலம் வந்தவங்க தான் நடிகை சீதா. இவங்க வந்து தமிழ் மட்டுமின்றி நிறைய மொழிகள்ல வந்து படம் நடிச்சு நிறைய ரசிகர்களின் மனதில் ஆழமான இடம் பிடித்த ஒரு அற்புதமான நடிகை தான் நடிகை சீதா. இவங்க வந்து எப்படி சினிமாவுக்கு வந்தாங்க, அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம சீதா வந்து ஒரு அடக்கமான ரொம்பவே ஒரு வெகுளித்தனமான ஒரு பொண்ணா வளர்ந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து 10ஆம் கிளாஸ் வந்து படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு திருமண வீட்டிற்கு போயிருக்காங்க. அந்த திருமண வீடியோ வந்து தயாரிப்பாளர் ஒருத்தங்க பார்த்திருக்காங்க. அதுல சீதா வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த தயாரிப்பாளர் நேரா நம்ம சீதா வீட்டுக்கே வந்து நம்ம சீதாட அப்பா கிட்ட வந்து இந்த விஷயத்த பேசியிருக்காங்க. உங்க பொண்ணு வந்து அழகா இருக்கா, இவ மட்டும் சினிமாவில் நடிச்சான்னா கண்டிப்பா மிகப்பெரிய இடத்துல வருவா, அதனால நான் இப்போ தயாரிக்கிற படத்துல வந்து சீதாவை நடிக்க அனுமதிக்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம சீதா வந்து மறுப்பு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தயாரிப்பாளர் வந்து சீதா மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்காங்க. இங்க பாருமா, யாரும் உன்னை தொட்டு பேச மாட்டாங்க, நீ தைரியமா நடிக்கலாம், நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்னதும் உடனே நம்ம சீதாவோட அப்பா, இங்க பாருமா, இது உனக்காக தேடி வந்திருக்கிற வாய்ப்பு, நீ நடிச்சு பாரு, உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் அப்படின்னதும் உடனே சீதாவும் சரின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளரோட வந்து சென்றிருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சீதா கிட்ட வந்து குடம் தூக்குற ஒரு சீன் ஒன்று நடிக்க விட்டுருக்காங்க. ஆனா அவங்க குடத்தை தூக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. உன்னால ஒரு குடம் கூட ஒழுங்கா தூக்க முடியல, நீ எப்படி நடிப்ப அப்படின்னு தயாரிப்பாளர் திட்டிருக்காங்க. இதனால கோபப்பட்ட சீதா அழுதுட்டே நேரா அவங்க வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொன்னதும் மறுபடியும் தயாரிப்பாளர் அவங்க வீட்டுக்கு வந்து சீதாவை சமாதானப்படுத்தி நம்ம சீதாவை அழைச்சிட்டு போய் குடத்துல தண்ணி வைக்காம சாதாரண ஒரு குடத்தை கொடுத்து படத்துல வரும்போது தண்ணி வார மாதிரி எடிட் பண்ணிருக்காங்களாம். இந்த நம்ம சீதா வந்து முதல் முதல்ல அந்த படத்துல தான் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை வச்சுக்கொண்டே அடுத்தடுத்த படங்கள்ல நம்ம சீதாவுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதனால சீதாவும் சினிமா துறையில இறங்கிட்டாங்க. சொல்ல போனா இவங்க 85க்கு மேற்பட்ட படங்கள்ல வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவ்வாறே தனது சினிமா வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கிற வேளையில தான் நம்ம பார்த்திபனோட தயாரிப்புல வெளியான ஒரு படத்துல வந்து சீதா நடிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்திபனுக்கும் சீதாவுக்கும் இடையில வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த காதல அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க. ஆனா சீதா வீட்டுல வந்து சம்மதிக்கல. சீதா அவங்க வீட்டை எதிர்த்து நம்ம பார்த்திபனோட வந்து வேற இடத்துக்கு போயிருக்காங்க. சோ ரெண்டு பேரும் நல்லபடியா திருமண வாழ்க்கையை தொடங்கி இருக்காங்க.
நம்ம சீதா எவ்வளவு தியாகம் பண்ணாலும் அந்த திருமண வாழ்க்கை வந்து பல காலம் வந்து நீடிக்கல. நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இரண்டு பேருமே பிரிச்சுட்டாங்க. இப்போ நம்ம சீதாவுக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க, ஒரு பையன். நம்ம சீதா வந்து வாய்க்கு வந்தபடி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்களா. சோ ஒரு பேட்டியில வந்து சீதா என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு இப்போதைக்கு திருமண வாழ்க்கையே வேணாம், என் ஆசைகள் எல்லாம் என்னோட பசங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருந்தாலும் போதும். அந்த வகையில என்னோட ரெண்டு பொண்ணுங்களும் நல்லபடியா திருமணம் முடிச்சிட்டாங்க. இப்போ என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து அவனுக்கும் அவனோட வாழ்க்கையை வந்து பார்த்து முடிச்சாலே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி சீதா வந்து பேசிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம சீதா வந்து பல காலமாக வந்து சினிமா துறையிலேயே நடிக்கிறத விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பல வருடங்கள் கழித்து மறுபடியும் வந்து சீரியல்லையும் அதே மாதிரி சின்ன சின்ன தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க முகம் கொடுத்திருக்காங்க.